Aatral நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு வந்துட்டு மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வந்துட்டு இடப்பெயர்ச்சி ஆறாரு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில தனகுருவா உட்கார்ந்துருக்காரு. ஸோ துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள், இந்த குரு பெயர்ச்சியில ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்ற சாதகமான பலன்கள் பாதகமான பலன்களை பார்க்கலாம். Six of Wands, Four of Swords, Princess of Swords reverse, Seven of Wands reverse. So இந்த கார்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Six of Wands and Seven of Wands reverse, இந்த ரெண்டையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது ரெண்டுமே வான்ஸ் கார்டு. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வரும், அதே டைமில் அது உங்களோட முன்னேற்றத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ரெண்டு கார்டும் சொல்லுது. நிறைய வாய்ப்புகள், நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும்போது நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து எஃபோர்ட் நிறையா போடுற மாதிரி இருந்தாலும், ஆமாம் டைம் டேக்கிங் தான், டைம் நிறையா இருக்கும். பட் என்னன்னா நீங்கள் அதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ, இந்த ஒரு வருஷம் என்ன எஃபோர்ட் போடுறீங்களோ அது உங்கள் லைஃபையே வந்துட்டு டோட்டலாக டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Princess of Swords and Four of Swords பார்த்தீங்க அப்படின்னா பிரின்சஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்குது அண்ட் ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரைட் கார்டு வந்திருக்கு. ஸோ ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிளான் இருக்கும் மைண்டில் வந்து ஆக்சுவலி, பட் அதில் வந்து எது உங்களுக்கு இப்போ ப்ரையாரிட்டைஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் ஹெல்த்தா இல்லை உங்களோட கெரியரா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸா உங்கள் ஃபேமிலியா, அதில் ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு வந்துட்டு அதில் உங்களோட ஃபுல் எஃபோர்ட் நீங்கள் வந்து போடணும். இந்த ஒரு வருஷம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு டைமு. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருந்து எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பெனிஃபிட்ஸ் வந்து ரீப் பண்ணுவீங்க. ஸோ குரு வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்கள் வர்ற வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத மிஸ் பண்ணாமல் செலக்ட் பண்ணி ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின்றது தான் வந்துட்டு குரு சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலாக கனெக்டாக இருக்க ஒரு பர்சன் கிட்ட இருந்து என்ன மாதிரியான மெசேஜ் வருது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எமோஷ்னலி கனெக்டட் பர்சன் மெசேஜ் என்னது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
See, just being near you is intoxicating. So basically என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து நிறைய டைம், நிறைய இடத்துல என்ன அப்படின்னா உங்களோட ப்ரெசன்ஸ் மேட்டராக இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறீங்க, எது உங்களுக்கு ரொம்ப வேல்யூ அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அந்த ப்ரெசன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுங்க. உங்களோட அவங்களுக்கு அவங்களுக்கான தேவையான டைம், உங்களோட டைமை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி டைமில். ஸோ உங்கள் love and relationship relationship business ரிலேஷன்ஷிப்கான ஒரு அட்வைஸ் என்ன குரு பெயர்ச்சி டைம்ல அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அட்வைஸ் என்ன கொடுக்குறாரு அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்க அட்வைஸ் வந்துட்டு wholeness and sensuality. So be sensible and wholeness வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து உங்கள் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ, எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, பி கிரேட்ஃபுல் ஃபார் that. ரொம்ப வந்துட்டு அதுக்காக ஒரு சந்தோஷத்தை வச்சுக்கோங்க. உங்களோட உங்களோட கீழே இருக்கவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ வந்து என்னன்னா, நீங்கள் இப்போ என்னெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பிளெஸ்ட் என்ஆஃப் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கான சந்தோஷத்தை வந்துட்டு பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. நேச்சருக்கு சொல்லுங்க, thank you சொல்லுங்க. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எவ்ரிடே கிடைக்கும் போதும் thank you சொல்லுங்க. உங்க வீட்டில் வந்து சாப்பாடு நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு thank you சொல்லுங்க. காம்ப் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றது தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த டைம் கொடுத்துருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு advice affirmation. So feel grateful for everything in your life. உங்கள் லைஃப் கைடன்ஸ் என்ன மாதிரியான கைட் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த லைஃப் குருவோட கைடன்ஸ் என்னது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சி டைம்ல உங்கள் லைஃப்க்கான guidance. I bring peace with me wherever I go. Yeah, peace of mind அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா it is அதுதான் பெரிய வெல்த்தே ஆக்சுவலி. நீங்கள் வந்து உங்கள் மென்டல் பீஸ் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்கள் மென்டல் பீஸையும் பாதுகாங்க. இன்னொன்று உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்றத வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றது தான் வந்துட்டு குரு கொடுக்குற உங்களை கொடுக்குற அட்வைஸ் இந்த குரு பயிற்சி காலத்தில். இந்த குரு பயிற்சி காலத்துல உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த குரு பயிற்சி காலத்துல உங்களுக்கு உறுதுணையா நிற்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு அப்படின்ற மாதிரி பார்க்க போறோம்.
Veerabhadra, blessing of your sins being destroyed, accept changes. See, நீங்கள் இது வரைக்கும் பண்ண எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு அவர் வந்து உங்களோட பாவக்கணக்குகளை வந்து கரெக்ட் பண்ணுற ஒரு கடவுள். இவர் வந்து ஒரு சிவனோட வந்துட்டு ஒரு ரூபம் ஆக்சுவலி வீரபத்தர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு, டெஸ்ட்ராயர். உங்களோட பாவங்களை வந்து கழுவக்கூடிய ஒரு காடு. நீங்கள் உங்களோட நெகட்டிவ் தாட் ப்ராசஸையுமே இவர் வந்துட்டு பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணக்கூடியதுக்கான பவர் உள்ள ஒரு ஆள். ஸோ இவரை வந்து ஒர்ஷிப் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி ஆக்சுவலி. அருவா இல்லை கத்தியில் வந்துட்டு நீங்கள் வந்து இவரை வந்து இது பண்ணி நீங்கள் வழிபடலாம். அருவா கத்தியில் வந்து சந்தனத்தில் வந்துட்டு இது பண்ணி குங்குமம் வச்சு நீங்கள் வந்துட்டு இவருக்கு வந்து வழிபடலாம். இவருக்கு வந்துட்டு மோஸ்ட்லி வந்து என்னன்னா சிவப்பு கலர்ல ஃப்ரூட்ஸோ இல்லை சிவப்பு கலர்ல பூக்களோ வச்சு வந்துட்டு நீங்கள் வழிபடலாம். வீரபத்ரர் வந்து ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கடவுள் ஆக்சுவலி. ஸோ நீங்கள் ப்ரே பண்ணும்போதுமே நீங்கள் பண்ண உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா, உங்களோட தாட் ப்ராசஸே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா, இவரை வந்து நினச்சி நான் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன், இது வந்து எனக்கு பெனிஃபிஷியல் கிடையாது, எனக்கு இந்த அவுட்கம் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரேயரை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு கடவுள்.